அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி என்பதற்கு குரோதி வருடத்தின் 5வது மாதமான ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆவணி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புதன், சுக்கிரன், செவ்வாய் 3 கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு இந்த மாதம் பெயர்ச்சியாளர்கள். மாத கிரகமான சூரியன் ஆவணி மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை சிம்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது, ரிஷபராசியில் குரு, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திர பகவான் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆவணி மாதம் 9 நகரங்களும் நட்சத்திர சார பெயர்ச்சி ஆகும்போது இந்த மாதம் எல்லோருக்குமே கிடுகிடுன்னு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஆசைப்பட்டதை நிறைவேற்றி தர கிரக பலம் உண்டு. எல்லாத்துக்குமே ஆசைப்படலாம். ஆவணி மாத கோச்சார பொது பலன் பார்க்கும்போது தொழில் வேலை வளர்ச்சி இந்த மாதம் நன்றாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்குள் குழப்பங்கள், சண்டைகள் அதிகமாகும். தங்கம் வெள்ளி விலை சற்று குறைவதற்கான வாய்ப்புண்டு. உணவுப் பொருட்கள் விலை சற்று உயரும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் இந்த மாதம் குறையும். கனரா வண்டி வாகன தொழில் இந்த மாதம் நன்கு வளர்ச்சி அடையும். ஆவணி மாத மழை பலன் பார்க்கலாம். ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை மேகாதிபதி சுக்கிரன் சிம்மராசியில் அமர்ந்திருக்கும் போது மேகங்கள் சிங்கம் போல் கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை பொழியும். ஆவணி மாதம் 10ஆம் தேதி கன்னிராசிக்கு சுக்கிரன் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது மழை அளவு சற்று குறையும். மிதுன ராசிக்கு ஆவணி மாதம் 6ஆம் தேதி வரை மூன்றாவது வீட்டிலே தைரிய வீரிய சகாய சகோதரஸ்தானத்திலே சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். புதன் சுக்கிரன் கூட்டணி. சனிச்செவ்வாய் பார்வையில் 3 கிரகங்கள் மூன்றாவது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது இந்த மாதம் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் வேலைக்காக இருக்கலாம், வருமானத்திற்காக இருக்கலாம், குடும்பத்திற்காக இருக்கலாம். நீங்கள் எந்த காரியத்திற்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த காரியங்கள் உடனே வெற்றியாகும். அரசுக்காரகன் சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் இந்த மாதம் தேர்வு எழுதலாம். நான்காம் வீட்டின் அதிபதி மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் அமையும். அதாவது வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி மிதுன ராசி என்பதற்கு இந்த மாதம் ஏற்படும். செவ்வாய் சனி பார்வையில் மூன்றாவது வீட்டில் 3 கிரக கூட்டணி இருக்கும்போது எதிரிகள், பகையாளி தொல்லை மிதுன ராசி என்பதற்கு விலகும். மிதுன ராசிக்கு 12வது வீட்டிலே களத்தர தொழிற்ஸ்தானாதிபதி குருபகவானும் சத்ரு லாபாதிபதி செவ்வாயும் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார்கள். 12வது வீட்டிலே 2 கிரகங்கள் அமர்ந்திருக்கும் போது மிதுன ராசி என்பதற்கு பெரும்பாலும் வாழ்க்கை துணை வழியில், நண்பர்கள் வழியில், உறவுகள் வழியில் சற்று செலவுகள் கூடும். தனக்காரகன் 12வது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது இரவு முழுதும் கண் விழித்து வேலை பார்த்தாலும் சேமிப்புகள் குறையும். 12வது வீட்டிலே குருபகவான் வரும்போது சேமித்த பணங்களை விரயம் செய்து விடுவார். 12வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது வேலை விஷயமா சற்று அலைச்சல், உறக்கம் குறையும், ஓய்வில்லாத நிலை மிதுன ராசி என்பதற்கு உண்டு. ஆவணி மாதம் 10ஆம் தேதி ஜென்ம ராசிக்கு செவ்வாய் வருகிறார். மிதுன ராசிக்கு மிதுன ராசியின் அதிபதி புதனுக்கு செவ்வாய் பகை. சத்ருஸ்தானாதிபதி ஜென்ம ராசியிலே வரும்போது மிதுன ராசி என்பதற்கு பழைய கடன், பழைய பாக்கி இருந்துச்சுன்னா கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புண்டு. புதிதாக வீடு கட்டுறதுக்கோ, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கோ, புதிதாக கடன் வாங்கக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். ஜென்ம ராசியிலே செவ்வாய் வரும்போது எடுக்கின்ற காரியங்கள், நீங்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் தடைபடும். ஜென்ம ராசியிலே செவ்வாய் வரும்போது புத்தி குழம்பும். ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்பட வேண்டும். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உண்டு. குடும்ப பெரியோர்களிடம் கொஞ்சம் மதிப்பு மரியாதை நடந்துக்கணும். வாடா போடா அப்படின்னு எதிர்வாதம் செய்யாமல் இருப்பது மிதுன ராசி என்பதற்கு நல்லது. ஜென்ம ராசியிலே செவ்வாய் வரும்போது கொஞ்சம் கோபதாபத்துடன் வேகமாக இருக்கும். மிதுன ராசி என்பவர்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்பட வேண்டும். ஆவணி மாதம் 6ஆம் தேதி இரண்டாவது வீட்டிற்கு புதன் வருகிறார். ஆவணி மாதம் 12ஆம் தேதி புதன் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். கடகராசிக்கு புதன் வரும்போது கம்சன் தரகர்கள், புரோக்கர்கள், முதலீடு இல்லாத தொழில் செய்யக்கூடியவர்கள், பேச்சு வாக்கில் இவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். இரண்டாவது வீட்டில் புதன் வரும்போது மிதுன ராசிக்கு ஆவணி மாதம் 19ஆம் தேதி வரை பண வரத்து உண்டு. உங்கள் பேச்சு சாதுரியத்தின் மூலம் பணம் சம்பாதித்து விடுவீர்கள். ஆவணி மாதம் 10ஆம் தேதி நான்காவது வீட்டிற்கு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார்.
புதிய வீடு கட்டுவது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, தங்க நகை ஆபரணம் எடுப்பது, நிலபுல சொத்துக்கள் வாங்குவது, இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் ஏற்படும். குருபகவான் பார்வையில் சுக்கிரன் கேது அமரும்போது மிதுன ராசி அன்பர்கள் சேமித்த பணம், உங்கள் கையில் பணம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், வண்டி வாகனம் தொழிலுக்காக வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புண்டு. இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு பயன்படுத்தி கொள்ளுங்கள். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது குலதெய்வ வழிபாட்டில் தடையிருப்பவர்கள் இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. பூர்வீக சொத்துக்கள் வழியில் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் உள்ளவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் விட்டு பிடிப்பது நல்லது. செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது அண்ணன் தம்பியிடமோ பங்காளிகளிடமோ பகை போட்டி விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது மிதுன ராசி என்பதற்கு நல்லது. மிதுன ராசிக்கு 10வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் மாதத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது கோச்சாரத்திலே நவாம்ச கட்டத்தில் ராகு வந்து 5வது வீட்டிற்கு வருவது போல் நவாம்ச கட்டத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு ராகு வரும்போது உங்கள் பிள்ளைகளிடமோ பூர்வீக சொத்துக்கள் வழியிலோ மிதுன ராசி என்பர்கள் பகை ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. மிதுன ராசிக்கு 9வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது தந்தை தந்தை வழி உறவுகளிடம் எதிர்வாதம் செய்யாமல் பார்த்து கொள்வது நல்லது. தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி சந்திரன் மிதுன ராசிக்கு 7வது வீட்டிலே ஆவணி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். வண்டி வாகன தொழிலாளர்களுக்கு இந்த மாதம் லாபங்கள் உண்டு. பெயர் மதிப்பு மரியாதை கூடும். 7வது வீட்டிலிருந்து சந்திரபகவான் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் கொடுக்கல் வாங்கல் ஓரளவு நன்றாக இருக்கும். கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் நல்ல ஒத்துழைப்பு இந்த மாதம் மிதுன ராசி என்பதற்கு உண்டு. மிதுன ராசிக்கு 4வது வீட்டிலே கேது சஞ்சாரம் செய்கிறார். 4வது வீட்டிலே கேது வரும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். நிலபுல சொத்துக்கள் வாங்கும்போது பத்திரங்களை நன்றாக வில்லங்கம் இல்லாமல் பார்த்து நீங்கள் வந்து சொத்துக்கள் வாங்குவது நல்லது. மிதுன ராசிக்கு 3வது வீட்டிலே தைரிய வீரியஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது அரசு வழியில் நல்ல ஆதாயம் எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் வந்து தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை உண்டு. அரசு காரியங்கள் மூலம் எடுக்கின்ற முயற்சிகள் மிதுன ராசி என்பதற்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். ஜென்ம ராசியிலே செவ்வாய் வரும்போது கோவப்படாமல் ஆத்திர அவசரப்படாமல் நீங்கள் மெதுவாக பொறுமையாக செயல்பட வேண்டும். ஜென்ம ராசியிலே பூமி நிலக்காரகன் சஞ்சாரம் செய்யும்போது பூமி நில யோகம் உண்டு. கடன் காட்சி தொந்தரவு வராமல் பார்த்துங்க. நீங்கள் வந்து யாரையும் பகை போட்டி விரோதமாக நினைக்காதீங்க. அண்ணன் தம்பியிடம் போட்டி போடாமல் இருப்பது நல்லது.
செவ்வாய் பகவான் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது விவசாயிகளுக்கு இந்த மாதம் சிறப்பு. விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ மகசூல் கூடும். 12வது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். தனக்காரகன், பணத்தின் அதிபதி, மிதுன ராசிக்கு கலத்தர தொழில் ஜீவனாதிபதியாக இருக்கும்போது பெரும்பாலும் குரு மறையும் போது யோகம்தான். அவர் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது மாமா மச்சான்களிடமோ தொழில் செய்யக்கூடிய இடத்திலோ மிதுன ராசி என்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுப்பெடுத்து செயல்பட வேண்டும். கொஞ்சம் தவறினாலும் உங்கள் பேர் கெட்டு போயிடும். மிதுன ராசி என்பவர்கள் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். அதிக பிரயாணம், அலைச்சல் 12வது வீட்டிலே குரு பகவான் இருக்கும்போது ஏற்படுத்தி கொண்டிருப்பார். சேமிப்பு பணம் இருந்துச்சுன்னா தங்க நகை ஆபரணம் எடுத்துக்கொள்ளுங்க. நிலபுல சொத்துக்கள் வாங்கி போடுங்க. உங்களுக்கு பெரிய அளவு பணம் விரயமாகாமல் நீங்கள் முதலீடாக செய்து கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.